புது வசந்தம் மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பு எல்லாபுரம் ஒன்றியம் மற்றும் வசந்தம் மாற்றுத்திறனாளிகள் மாவட்ட கூட்டமைப்பு இணைந்து நடத்திய உலக மாற்றுத்திறனாளிகள் தின விழா ஆத்துப்பாக்கத்தில் உள்ள வைஜெயந்தி மகாலில் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் உயர் திரு T.J. Govindarajan அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி தொடக்கி வைத்தார். மற்றும் முன்னாள் ஊத்துக்கோட்டை வருவாய் கோட்டாட்சியர் செல்வி டாக்டர் இளவரசி அவர்களும் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார்கள். இவ்விழாவில் 300க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாவலர்கள் கலந்து கொண்டார்கள். திருமதி சந்தியா மேடம் அவர்கள் வரவேற்பு வழங்கினார். ஒன்றிய தலைவி திருமதி மகாலட்சுமி அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றினார். செயலாளர் செல்வி அவர்கள் அனைவரையும் கௌரவித்தனர். பொருளாளர் திரு காட்டையன் அவர்கள் நினைவு பரிசு வழங்கினார். திரு பாலாஜி அவர்கள் ஆண்டறிக்கை வாசித்தார். சட்டமன்ற உறுப்பினரிடம் வசந்தம் கூட்டமைப்பு சார்பாக 5 விதமான கோரிக்கைகள் வைக்கப்பட்டனர். அந்த கோரிக்கைகள் தமிழக முதலமைச்சரிடம் தெரிவிப்பதாக உறுதி கூறினார். இதில் எல்லாபுரம் ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் வசந்தம் மாவட்ட கூட்டமைப்பு நிர்வாகிகள், பணியாளர்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சி மாவட்ட திட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு சூசைராஜ் அவர்கள் தொகுத்து வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் நடனம் மற்றும் செல்வி கீதா அவருடைய பாடலுடன் திருமதி சாந்தி அவர்கள் நன்றி கூறினார். இக்கூட்டத்தில் இடம்பெற்ற அனைவருக்கும் சுவையான உணவு கொடுக்கப்பட்டது.